திரைத்துறையில் அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்த தயாராகும் அரசாங்கம் மின்சார கட்டண உயர்வு காரணமாக உணவக உணவுப் பொருட்களின் விலை உயரும் உணவுப் பொருட்கள் விலை உயரும் அபாயம் ஆளும் கட்சியை தோற்கடிக்க புறப்பட்டுள்ள எதிர்கட்சி கூட்டு இந்திய விமான விபத்து விசாரணையில் சர்வதேச புலனாய்வாளர்கள் வடக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு சீரமைக்கும் அரசாங்கத்தின் முடிவுக்கு இணங்க அந்த துறையில் உள்ள பல மூத்த பதவிகள் வரும் நாட்களில் மாற்றியமைக்கப்படும் என்று சிறைச்சாலைத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன அதன்படி நாடு முழுவதும் உள்ள சிறைச்சாலைகளில் கண்காணிப்பாளர் பதவிகளில் பல மாற்றங்கள் இருக்கும் என கூறப்படுகிறது மேலும் இந்த திட்டத்திற்கு ஏற்ப மூத்த பதவிகள் மாற்றப்படும் என்றும் அறியப்படுகிறது சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் உபுல்தெனிய இடைநீக்கம் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து நீதியமைச்சின் மேலதிக செயலாளர் நிஷாந்த் தனசிங்க அந்த பொறுப்பில் பணியாற்ற நியமிக்கப்பட்டார் இதற்கிடையில் சிறைச்சாலை ஆணையாளர் காமினி திசு ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து தனது விலகுவதாக சிறைச்சாலை துணை ஆலையாளரிடம் அறிக்கை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது ஜனாதிபதி துஷ்பிரயோகம் மற்றும் கைதிகளை விடுவித்தல் தொடர்பான சமீபத்திய வழக்குகளை துறை தொடர்ந்து விசாரித்து வருகிறது துறை வட்டாரங்களின் படி இது தொடர்பாக விசாரணைகளை நடத்த பல சிறப்பு குழுக்கள் அந்தந்த அனுப்பப்பட்டுள்ளன கடந்த காலங்களில் ஜனாதிபதி பொது மன்னிப்பை துஷ்பிரயோகம் செய்து கிட்டத்தட்ட நூறு கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவல் குறித்தும் திணைக்களம் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளது மின்சார கட்டண உயர்வு காரணமாக உணவக உணவுப் பொருட்களின் விலை உயர்வடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது மின்சார கட்டண உயர்வு காரணமாக தங்களது தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை ஹோட்டல் மற்றும் உணவக உரிமையாளர் சங்க தலைவர் ஹர்ஷன ருஷான் தெரிவித்துள்ளார் நாடலாவிய ஹோட்டல்கள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் எதிர்வரும் நாட்களில் அனைத்து வகை உணவுப் பொருட்களுக்கும் விலை உயர்வை அமல்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார் மின்சார கட்டணம் சகிக்க முடியாத அளவு உயர்ந்துள்ளது இது உணவகங்களை தொடர்வதற்கே சாத்தியமில்லாத நிலையை உருவாக்கியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் அரசாங்கம் இந்த விவகாரத்தை கருத்தில் கொண்டால் இந்த விலை உயர்வுகளை தவிர்க்க தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் ஊழியர்களுக்கு சம்பளம் வாடகை நீர் கட்டணம் மற்றும் மற்ற செலவுகள் எல்லாவற்றையும் ஏற்க வேண்டி இருக்கிறது இப்போது இந்த மின்சார கட்டண உயர்வு அனைத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என தெரிவித்துள்ளார் இதனால் முட்டை கோழி இறைச்சி போன்ற முக்கிய உணவுப் பொருட்களும் உயர்ந்துவிடும் என ஹர்ஷன ருஷான் மேலும் சுட்டி காட்டியுள்ளார் நாட்டில் அண்மையில் அறிவிக்கப்பட்ட பதினைந்து வீத மின்சார கட்டண உயர்வு நாடளாவிய அளவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணமாகிவிடும் என தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசல சம்பத் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார் ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார் மின்சாரம் பற்றிய அதிக செலவுகள் உணவு தயாரிப்பு மற்றும் விநியோக செலவுகளை நேரடியாக பாதிக்கும் இதன் விளைவாக அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் வாழ்க்கை செலவு ஏற்கனவே உயர்ந்துள்ள சூழலில் பல குடும்பங்கள் கூறுகளான உணவுகளை கொள்வனவு செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார் இதன் விளைவாக அண்மையில் அதிகரித்து வரும் தொற்றா நோயாளர்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்கும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார் அரசாங்கம் இவ்வளவான விலை உயர்வுகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்கும் விலை கட்டுப்பாடுகள் கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாக என்பதை தெரிவிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அத்தியாவசியப் பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார் இந்த ஆண்டு ஜனவரியில் மாகாண சபை தேர்தலை முன்னிட்டுக்கு அரசாங்கம் மின்சார கட்டணத்தை இருபது வீதத்தினால் குறைத்தது இது நிதியளவில் எந்த அடிப்படையும் இல்லாமல் அரசியல் லாபத்துக்காக மட்டுமே செய்யப்பட்டது என சுட்டிக்காட்டியுள்ளார் இதனால் இலங்கை மின்சார சபை மேலும் நட்டமடைய நேரிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார் இப்போது மின்சார சபைக்கு ஏற்பட்ட நிதி இழப்புக்கு யார் பொறுப்பு ஏற்க போகிறார்கள் கேள்வி எழுப்பியுள்ளார் பொதுமக்களுக்கு அரசாங்கம் விளக்கம் தர வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார் ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சி இலங்கை சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொது ஜன ஆகிய கட்சிகளை கொண்ட எதிர்கட்சி கூட்டணி சில உள்ளுராட்சி மன்றங்களின் கட்டுப்பாட்டை பெற்றுக் கொள்வதற்கு பொதுவான ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தியுள்ளன ஊடகங்களுக்கு நேற்று கூட்டு எதிர்கட்சி இந்த முடிவை அறிவித்துள்ளது ஒத்துழைப்பு மூலம் உருவாக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான திட்டங்களையும் அந்த கூட்டணி கோடிட்டு காட்டியுள்ளது கொழும்பில் நேற்று நடைபெற்ற இந்த கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் திச அத்த நாயக ஐக்கிய தேசிய கட்சியின் தலதாத்து கோரள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் லசந்த அழகிய வண்ணம் மற்றும் பொதுஜன பெருமுனவின் காரியவசம் ஆகியோர் கலந்து கொண்டனர் கட்டுப்பாட்டை பெறுவதுடன் மட்டும் தங்கள் ஒத்துழைப்பு முடிவடையாது தொகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தொடர்ந்து தமது கூட்டு பணியாற்றும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் இந்தியாவில் புறப்பட்டு சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளான விமானம் குறித்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணை நடவடிக்கைகளில் சர்வதேச புலனாய்வாளர்கள் ஈடுபடுவார்கள் என்று நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார் அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டன் கேட்பிக் விமான நிலையத்திற்கு புறப்பட்ட போது இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரை ஏற்றிச் சென்றது அமெரிக்க போக்குவரத்து துறையின் முன்னாள் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் மேரிஷியாவோ இந்தியாவின் முன்னணி புலனாய்வாளராக இருக்கும் என்றும் ஆனால் மற்ற நாடுகளுக்கு இந்த விசாரணை தொடர்பில் இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார் குறித்த விமானம் லண்டனுக்கு செல்லவிருந்தாலும் பிரித்தானிய மற்றும் விமானத்தில் இருந்த பிற நாடுகளும் விசாரணையில் பங்கேற்கும் என்றும் அவர் கூறியுள்ளார் போயிங் மற்றும் விமானத்தின் மின்னணுவியல் மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகளை தயாரித்த நிறுவனங்களும் இதில் ஈடுபட வாய்ப்புள்ளதாக ஷியாவோ தெரிவித்துள்ளார் வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வது குறித்து அமைச்சரவை அமைச்சர்களின் கருத்தினை அறிவுறுத்துமாறு சட்டமா அதிபர் கமதொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு அறிவித்துள்ளார் வடமாகாணத்தில் காணிகளை அரசு பொறுப்பேற்றுக் கொள்வதற்காக வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்து நானூற்று முப்பது இலக்க வர்த்தகமானி அறிவிப்பை ரத்து செய்யும் தீர்மானம் அமைச்சரவை அளவில் ஏற்கப்பட்டுள்ள நிலையிலும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியான அந்த வர்த்தமானி அறிவிப்பில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகள் மூன்று மாத காலத்தில் உரிமை கோரப்படாவிட்டால் அரசின் சொத்துக்களாக பரிவர்த்தனை செய்யப்படும் என கூறப்பட்டிருந்தது இது வடக்கு மக்களிடையே கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தியது இதேவேளை வர்த்தகமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாதது குறித்து தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நீதி அமைச்சர் மற்றும் பிரதமர் அலுவலகத்திடம் விளக்கம் கோரி தொடர்பு கொண்டிருந்தார் இதையடுத்து காணி அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க சட்டமா அதிபரிடம் ஆலோசனை கோரி கடந்த மே இருபத்தி ஆறாம் தேதி கடிதம் அனுப்பியிருந்தார் அதன் பதிலாக அமைச்சரவை உறுப்பினர்களின் கருத்துக்களை பெறுவதற்காக சட்டமா அதிபர் பரிந்துரை செய்துள்ளதாக பிரதமர் அலுவலகத்தின் உதவி செயலாளர் மிகிரி தென்னகோன் தெரிவித்துள்ளார் இந்த நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போது அமைச்சர் லால்காந்த முன்னர் வாக்குறுதி அளித்தவாறு சமீபத்திய நாடாளுமன்ற அமர்வில் இது தொடர்பான எந்த ஒரு விடுக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது